அஸ்ஸாம் முதல்வர் Himanta Biswa Sarma வந்து ஒரு பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா வந்து நாடு முழுவதும் உள்ள முஸ்லீம்களுடைய அது ஜனத்தொகை பெருக்கம் என்பது மிகப்பெரிய ஆபத்தாக இருக்குன்னு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஒரு சாம்பிள்ஸாக அவர் அவரோட டேட்டா சொல்கிறாரு. எப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் வந்து அஸ்ஸாமோட மக்கள் தொகையில் வந்து பன்னெண்டு சதவீதம் மட்டும்தான் முஸ்லீம்கள் இருந்தார்கள். ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம், கிட்டத்தட்ட பல மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமான அவங்களோட கண்ட்ரோலுக்கு உட்பட்டு போகக்கூடிய நிலைமைக்கு இருக்குது. அதே நேரத்தில் வந்து இது இப்போ வெளியில் பார்க்கும்போது ஏதோ ஒரு அரசியல் பிரச்சனை மாதிரி கிடையாது, இது வாழும் மக்களோட உயிர் வாழும் பிரச்சனையாக மாறும், இது மிகப்பெரிய ஆபத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த பேட்டியில் சொல்லியிருக்கார். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு நம்ம பாரத தேசத்திலேயே ஒரு முதல் முதல் அமைச்சர் இந்த விஷயத்தை பற்றி இவ்வளோ ஓப்பனாக தைரியமாக பேசியிருக்கிறார். உண்மையிலேயே நமது பாராட்டுக்குரியவர். காரணம் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் இப்படி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு அபாயகரமான பிரச்சனையை இதுவரைக்கும் யாரும் எடுத்து பொதுவெளியில் பேசியதே கிடையாது. அவர்களுக்கு யாருக்கும் இது தெரியாமல் இல்லை, இது ஒரு பிரச்சனைக்குரியதாக நாளைக்கு வளர்ந்து நிற்கும் என்று. ஆனால் பல அரசியல் காரணங்களுக்காக இதை மூடி மறைத்து கொண்டே தான் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த அபாயகரமான பிரச்சனையை இன்றைக்கு எடுத்து வைத்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த முயற்சி செய்திருக்கிறார் அஸ்ஸாம் முதல்வர். அவர் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறார், இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து இன்றைக்கி அதிகமாயிட்டாங்க, அப்போ அதிகமாகும் பொழுது டீமோகிராஃபிக்கே மாறுதே அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியை அவர் கேட்டிருக்கிறார், முன்வைத்திருக்கிறார். இது ஒரு நியாயமான கேள்வி. யோசிச்சு பாருங்க, வேற ஏதாவது ஒரு நாடு எடுத்துப்போம், வேற ஏதாவது ஒரு நாட்டில் இப்படி ஒரு டீமோகிராஃபிக்ஸ் சேஞ்ச் வருது அப்படின்னா அதை பற்றி பேசாமல் இருந்திருப்பார்களா பார்லிமெண்ட்லேயோ அல்லது சட்டசபையிலையோ? ஆனால் நம்ம நாட்டில் மட்டும் இதுவரை அது பேசப்படவே இல்லையே. இது யாராலுமே இதுவரைக்கும் பேசப்படாத ஒரு விஷயமாகத்தானே இருந்திருக்கு. இன்றைக்கு தான் முதல் முதலாக அவர் இதை பேசுகிறார். அப்போ எந்த லெவலில் இன்னைக்கு வந்து அஸ்ஸாமுடைய நிலைமை இருந்தால் அவர் இதை வந்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டிருக்கும்னு பாருங்க. இதே டீமோகிராஃபிக் சேஞ்சு பாகிஸ்தானில் எப்படி இருக்கு? பாகிஸ்தானில் இந்துக்கள் சிறுபான்மையினர்கள், ஆனால் எந்த அளவுக்கு அவர்கள் அங்கு ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அவர்களுடைய சதவீதம் சுதந்திரத்திற்கு பின் பாகிஸ்தானில் இருந்த இந்துக்களுடைய நிலை இன்னைக்கு என்னவா இருக்கிறது? இந்துக்களுடைய ஜனத்தொகை வளர்ச்சி வீதம் பார்த்தா அதில் பாதாளத்தில் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் துலுக்கர்களுடைய ஜனத்தொகையாக இருக்கலாம், அது கிறிஸ்தவர்களுடைய ஜனத்தொகையாக இருக்கலாம், எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது. ரெண்டுக்குள்ள அந்த வித்தியாசத்தை நம்ம பார்க்கணும்ல. ஆனால் இவர்கள் எல்லாரும் என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு வித மயக்கத்திலையும் போதையிலையுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல, இங்குள்ள மக்களும் கூட அந்த ஒரு போதையில தான் இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். செக்யூலர், மதச்சார்பின்மை அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தை, ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு இன்னைக்கு அவர் போதையில் ஒரு தூக்கத்தில் இருக்கார்கள்.
ஆனால் இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக இந்த நாட்டிற்கு முடியும் என்பதை இவர்கள் உணரவே இல்லை என்பதுதான் இதில் ரொம்ப சு துயரமான ஒரு விஷயம். தமிழகத்தை எடுத்துக்கோங்க, விடுதலைக்கு பின் இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் உள்ள அவ்வளோதான் இப்போ நம்ம அரசாங்கத்தில் லாஸ்ட்டாக எடுத்துக்கூடிய ஒரு மக் மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அப்போ பார்த்தோம் அப்படின்னா சதவீதத்தில் பார்த்தோம்னா ஐம்பது சதவீதம் அவர்களுடைய ஜனத்தொகை என்பது உயர்ந்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்துக்களுடைய ஜனத்தொகை வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. அப்போ ஒரு ப்ரொப்போர்ஷனலாக இல்லாமல் இது எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறதை கூட இன்னைக்கு பேசுவதற்கு யாரும் தயாராக இல்லை. இன்னொரு விஷயம் நம்ம நாடு முழுவதும் நம்ம பார்க்கலாம். அது தமிழகத்தில் இல்லை இங்கே அங்கே அப்படி எங்கேயும் கிடையாது, நாடு முழுவதும் இல்லை உலகம் முழுவதும் கூட நீங்கள் நல்ல விதமாக ஒரு விஷயம் பார்க்கலாம். குறிப்பாக நம்ம நாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் எங்கெல்லாம் வந்து இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைகிறதோ, சுதந்திரத்திற்கு முன்னே கூட எங்கெல்லாம் இந்துக்களினுடைய ஜனத்தொகை துறை குறைந்ததோ, எந்த பகுதியில் அதிக அளவுக்கு ஜனத்தொகை குறைந்ததோ அந்த பகுதியெல்லாம் இணைந்துதான் இந்த நாடு பிரிவினையாகி பாகிஸ்தான் என்று ஒரு நாடு உருவாக காரணமாக ஆனது. இப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், இப்பையும் கூட எந்த பகுதிகளிலெல்லாம் இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைந்து எந்த பகுதிகளிலெல்லாம் கிறிஸ்தவர்களோ அல்லது இஸ்லாமியர்களுடைய ஜனத்தொகையோ கூடுகிறதோ அந்த ஜன அந்த இடங்கள் எல்லாமே இன்னைக்கு தனித்துவமாகத்தான் இருக்கின்றன. அவைகள் தேசியத்தோடு இணைந்து செயல்பட மறுக்கிறது. அந்த பகுதிகளில் நீங்கள் ஒரு தேசிய கொடியை ஏந்தி ஊர்வலம் கூட இன்னைக்கு நடத்துவதற்கு நம்மால் முடியாது. அந்த பகுதியில் என்ன நடக்கிறது என்று போய் பார்க்க கூட முடியாது. காவல்துறையினரால் கூட உள்ளே செல்ல முடியாத நிலை இன்னைக்கு பல மாவட்டங்களில் தமிழகத்திலேயே இன்னைக்கு இருக்கிறது. இருக்கா இல்லையா? அப்போ இதை தான் நம்ம வந்து இந்த இடத்துல இது இதை தான் அவர் ஆபத்து அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்பயும் பாருங்க, இந்த நாட்டில் வடகிழக்கு பகுதியில் எங்கெல்லாம் இன்னைக்கு வந்து இந்துக்களுடைய ஜனத்தொகை குறைகிறதோ அங்கெல்லாம் பிரிவினைவாதம் தலை தூக்குகிறதா இல்லையாங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை பார்ப்போம். வடகிழக்கு மாநிலங்களில் இந்துக்களுடைய ஜனத்தொகை குறைந்து கிறிஸ்தவர்களுடைய ஜனத்தொகை அங்கெல்லாம் அதிகரித்திருக்கிறது. அங்கெல்லாம் இதே பிரிவினைவாதம் பேசப்படுகிறதா இல்லையா? காஷ்மீரை எடுத்துக்கொள்வோம். அங்கே எங் அங்கே இந்துக்களினுடைய ஜனத்தொகை குறைந்து துலுக்கர்களுடைய ஜனத்தொகை அதிகரித்ததுனால அது தனிநாடு கோரிக்கை அங்கே வருகிறதா இல்லையா? பஞ்சாப்பை எடுத்துப்போம். சீக்கியர்கள் இந்துக்கள் இல்லை என்று அவர்களுடைய மனதில் விதைக்கப்பட்டு அவர்கள் வேறு அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை உருவாக்கப்பட்ட உடனே அங்கு வந்து இப்போ காலிஸ்தான் பிரிவினைவாதம், அங்கு இப்போ பிரிவினைவாதம் பேசப்படுகிறது. தமிழகத்தில் அதிக அளவில் நாத்திகவாதத்தை புகுத்தி இந்த நாத்திகவாதம் அதிக அளவில் உருவானதுனால இந்த பாரத பண்பாடை மறந்து இன்னைக்கு தமிழகமும் பிரிவினைவாதத்தை பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கின்றது. அப்போ எங்கெல்லாம் இந்துக்கள் குறைவாகிறார்களோ, எங்கெல்லாம் அந்த பாரத பண்பாடு அதனுடைய கலாச்சாரத்திற்கான பங்கம் எங்கெல்லாம் அதனுடைய இது குறைகிறதோ, எங்கெல்லாம் ஆன்மீகம் குறைகிறதோ அந்த இடங்களிலெல்லாம் பிரிவினைவாதம் தலை தூக்குகிறதை நாம் இன்று பார்க்கிறோம். இதை தான் இன்னைக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு தமிழகத்தினுடைய இன்னைக்கு கடற்கரையோரம் இருக்கக்கூடிய மாவ மாவட்டங்களுடைய எல்லைகள் எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள். அந்த பகுதிகள் எல்லாம் இன்னைக்கு வந்து துலுக்கர்களினுடைய ஒன்னா துலுக்கர்கள் இல்லைன்னா கிறிஸ்தவர்களுடைய ஜனத்தொகை அதிகரித்து கொண்டே வருவதை, குடியேற்றம் அதிகரித்து கொண்டு வருவதை பார்க்கிறோம். எங்கெல்லாம் ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்டாக இருக்கிறதோ அந்த இடங்களிலெல்லாம் இவர்களுடைய ஜனத்தொகை அதிகரிப்பு, அந்த இடத்துல உள்ள டீமோகிராஃபிக்ஸ் சேஞ்ச் நடப்பதை நம்ம அங்கெல்லாம் பார்க்கிறோம். இது ஆபத்தான ஒன்று அப்படிங்கிறத தான் இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கார். இதற்காக தான் நம்ம வந்து சிஏஏ அப்படிங்கிறதை கொண்டு வந்தார்கள். இந்த மாதிரி ஊடுருவல்களை எல்லாத்தையும் தடுக்க வேண்டும் என்ற ஒரு இதையும் கொண்டு வந்தாங்க. இவர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அவர்களுடைய ஓட்டுக்காகவும் அவர்கள் ஜெயிக்க வேண்டும் என்பக்கூடிய ஒரு ஓட்டு வங்கிக்காக இந்த மக்களை பயன்படுத்தி கொண்டு இந்த மாதிரி அபாயகரமாக இருக்கக்கூடிய விஷயங்களை இவர்கள் கண்டு கொள்வதில்லை. இவைகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டுமானால் முத்தலாக் அமல்படுத்தப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் பலதார திருமணம் என்பதை ஒழிக்கப்பட வேண்டும். இன்னைக்கு வந்து பல முஸ்லிம்களை கூட இந்த கோரிக்கையை அவர்களுமே கூட வைத்து வருகிறார்கள், அதையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ இது ரெண்டும் இன்னைக்கு ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாகவும் இன்னைக்கு இருக்கிறது. அதே போல் இது போன்ற இந்த ஜனத்தொகை மாற்றத்தை குறித்த விஷயங்கள் இன்னும் நிறைய ஆராயப்பட வேண்டும். எதனால் இந்த ஜனத்தொகை மாற்றங்கள் பெருக்கங்கள் நேர்கின்றன, இந்த ஜனத்தொகை மாற்றத்திற்கான காரணிகள் என்னென்னவாக இருக்கிறது, டீமோகிராபிக்ஸ் சேஞ்ச் ஏன் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு விரிவான ஆராய்ச்சி வந்து நடத்தப்பட வேண்டும். மிக இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய அமைப்புகள், தேச நலனை சார்ந்த அமைப்புகள், அந்த அமைப்புகள் எல்லாம் இது குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த வேண்டும். அரசாங்கத்திற்கும் இதற்குரிய எச்சரிக்கையை அவ்வப்போது, ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் இது போன்ற பிரச்சனைகள் இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு அஸ்ஸாம் பற்றி சொல்கிறாங்க, தமிழகத்தை பற்றி நம்ம பல விஷயங்கள் ஏற்கனவே நம்ம செய்திகள் சிந்தனைகளில் பேசியிருக்கோம். தமிழகத்தினுடைய நிலை என்ன அப்படிங்கிறது நமக்கு நன்றாகவே தெரியும். அப்படி இருக்கும்போது இதே போன்ற ஒவ்வொரு மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அந்தந்த முதல்வர்கள் தேச பார்வையோடு அவர்களுடைய அரசியல் லாபத்தை மட்டும் கருதாமல் கட்சி வேறுபாடின்றி தேச நலனிற்காக தேசத்தை முன்னிறுத்தி இது குறித்த ஒரு விரிவான ஒரு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், விரிவான ஒரு ஆராய்ச்சியும் செய்ய மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக நாடை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், எல்லா அகதிகளையும் ஊடுருவல்காரர்களையும் இன்னைக்கு உள்ளே விட்டதனுடைய விளைவை இன்னைக்கு வந்து ஐரோப்பிய நாடுகள் அனுபவித்து வருவதை நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். அதனால் வரலாற்றிலிருந்து நாம் பாடங்களை கற்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதிலிருந்து நாமும் பாடங்களை கற்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். இது ஒரு இது ஒரு க சரியான நேரத்தில் இன்னைக்கு அஸ்ஸாம் முதல்வர் இதற்கான ஒரு எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இதை முதல் படியாக வைத்து நாம் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கின்றன என்பதை தான் இந்த செய்தி நமக்கு காட்டுகிறது.